Hi friends, welcome to my channel. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.
தினமும் வெறும் வயிற்றில் ஒன்று ஸ்பூன் எள்ளு சாப்பிடுவதால் கிடைக்கும் நன்மைகள். அன்றாட சமையலில் சேர்த்து வரும் மிகச்சிறிய அளவிலான விதை தான் எள். இந்த எள்ளு வெள்ளை மற்றும் கருப்பு என இரண்டு நிறங்களில் இருக்கும். இந்த எள்ளு ஆசியாவில் உணவுப் பொருட்களின் மேல் சுவைக்காக சேர்க்கப்படுகிறது. சரி, நாம் உணவில் சேர்த்து வரும் எள்ளு நம் உடலுக்கு நல்லதா? ஆம், எள்ளு விதைகளில் ஏராளமான நன்மைகள் அடங்கியுள்ளன. இந்த சிறிய விதையில் வைட்டமின்கள் மற்றும் கனிமச்சத்துக்கள் அதிகம் நிறைந்துள்ளது. இதனால் இது உலகிலேயே ஆரோக்கியமான உணவுப் பொருட்களுள் ஒன்று. இந்த சிறிய எள்ளு விதைகளை லேசாக வறுத்து உணவில் சேர்த்தால் அந்த உணவுப் பொருள் மிகவும் சுவையாக இருக்கும். இதனை பச்சையாக அப்படியே கூட சாப்பிடலாம். கருப்பு நிற எள்ளு விதைகளை விட வெள்ளை நிற எள்ளு விதையில் இரும்புச்சத்து ஏராளமான அளவில் நிறைந்துள்ளது. ஆனால் வெள்ளை நிற எள்ளு விதைகளை விட கருப்பு நிற எள்ளு விதை நல்ல நறுமணத்துடன் இருக்கும். மேலும் கருப்பு விதையில்தான் வெள்ளை எள்ளு விதையை விட அறுபது விழுக்காடு அதிகமாக கால்சியம் நிறைந்துள்ளது. எள்ளு விதைகளிலிருந்து பெறப்படும் நல்லெண்ணெயில் பைட்டோ நியூட்ரியண்டுகளான ஒமேகா மைனஸ் ஆறு கொழுப்பு அமிலங்கள், ஃப்ளேவோனாய்டு, பீனாலிக், ஆன்டி ஆக்சிடென்ட்டுகள், வைட்டமின்கள் மற்றும் டயட்டரி நார்ச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. இப்போது இந்த எள்ளு விதையை ஒருவர் தினமும் சாப்பிட்டு வந்தால் கிடைக்கும் நன்மைகள் என்னவென்று பார்ப்போம். அதிக புரோட்டீன். எள்ளு விதையில் டயட்டரி புரோட்டீன்களுடன் உயர்தர அமினோ அமிலங்களும் நிறைந்துள்ளது. ஆகவே புரோட்டீன் டயட்டை மேற்கொள்வோருக்கு இது மிகச்சிறந்த உணவுப் பொருள். அதற்கு இந்த எள்ளு விதைகளை சாலட்டுகள், நூடுல்ஸ் மற்றும் இதர உணவுப் பொருட்களின் மேல் தூவி சாப்பிடலாம். இல்லாவிட்டால் தினமும் ஒரு ஸ்பூன் எள்ளு விதைகளை சாப்பிடலாம். சர்க்கரை நோய். எள்ளு விதையில் மக்னீசியம் மற்றும் இதர ஊட்டச்சத்துக்கள் நிறைந்துள்ளது. ஆய்வுகளில் எள்ளு விதை அல்லது எள்ளு எண்ணெய் சர்க்கரை நோயை தடுப்பதாக தெரிய வந்துள்ளது. மேலும் இது ஹைப்பர் சென்சிடிவ் நீரிழிவு உள்ளவர்களின் உடலில் பிளாஸ்மா குளுக்கோஸை மேம்படுத்தவும் செய்யும். இரத்த அழுத்தம். எள்ளு விதை மற்றும் சர்க்கரை நோய் குறித்து மேற்கொள்ளப்பட்ட ஆய்வில் இந்த எள்ளு விதைகள் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவுவதும் தெரியவந்தது. ஏனெனில் எள்ளு விதைகளில் மக்னீசியம் அதிகம் உள்ளது. இது தான் இரத்த அழுத்தத்தை குறைக்க உதவும் முக்கிய சத்தாகும். கொலஸ்ட்ரால். எள்ளு விதைகள் கொலஸ்ட்ரால் அளவை குறைக்க உதவும். ஏனெனில் இதில் உள்ள பைட்டோஸ்டெரால்கள் கொலஸ்ட்ரால் உற்பத்தியை தடுக்கும். குறிப்பாக கருப்பு நிற எள்ளு விதைகளில்தான் பைட்டோஸ்டெரால்கள் அதிகளவில் உள்ளது. எனவே கொலஸ்ட்ரால் பிரச்சனை உள்ளவர்கள் கருப்பு நிற எள்ளு சாப்பிடுவது மிகவும் நல்லது. செரிமானம். எள்ளு விதைகளில் நார்ச்சத்து ஏராளமான அளவில் நிறைந்துள்ளது. எனவே ஒருவர் எள்ளு விதைகளை அன்றாடம் ஒரு ஸ்பூன் சாப்பிட்டு வருவதன் மூலம் குடலியக்கம் சீராக நடைபெற்று செரிமான பிரச்சனைகள் நீங்கி குடலில் உள்ள கழிவுப் பொருட்களும் சரியாக வெளியேற்றப்படும்.
ஆரோக்கியமான சருமம். எள்ளு விதைகளில் ஜிங்க் அதிகம் உள்ளது. இது கொலாஜன் உற்பத்திக்கு உதவி சருமத்தின் நெகிழ்வுத்தன்மையை அளித்து பாதிக்கப்பட்ட சரும திசுக்களை புதுப்பிக்க உதவும். எனவே உங்கள் சருமம் அழகாகவும் ஆரோக்கியமாகவும் இருக்க வேண்டுமானால் எள்ளு விதைகளை அல்லது எள்ளு எண்ணெய்களை அன்றாட உணவில் சேர்த்து வாருங்கள். இதன் மூலம் சரும புற்றுநோய் வருவது குறையும். இதய ஆரோக்கியம். எள்ளு விதை எண்ணெய் இதயத்தின் ஆரோக்கியத்திற்கு உதவும். இதில் உள்ள ஆன்டிஆக்சிடன்ட் மற்றும் அழற்சி எதிர்ப்பு பண்புகளான சீசேமோல் பெருந்தமனி குழாய்களில் ஏற்படும் அடைப்பை தடுத்து இதய ஆரோக்கியத்தை அதிகரிக்கும். புற்றுநோய். எள்ளு விதைகளில் புற்றுநோய் எதிர்ப்பு பண்புகளான பைட்டிக் அமிலம், மக்னீசியம் மற்றும் பைட்டோஸ்டெரால்கள் அதிகம் நிறைந்துள்ளது. எனவே ஒருவர் இதனை அன்றாடம் சாப்பிட்டு வந்தால் புற்றுநோய் வரும் அபாயத்தை குறைக்கலாம்.
Thank you for வாட்சிங் my video. இந்த வீடியோ பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காமல் நோட்டிஃபிகேஷன் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள்.